SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 2546 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 2546 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரே வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். அதாவது இன்றைக்கி என்ன வீடியோனா, அதாவது நான் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து ஒரு நேரலை போட்டிருந்தேன், அதாவது லைவ் போட்டிருந்தேன். அந்த லைவில் யாரெல்லாம் உங்கள் ஊரையும் பேரையும் கமெண்ட் பண்ணுறீங்களோ, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேர் பேரையும் எழுதி குலுக்கல் முறையில் இந்த கூட ப்ரைஸாக கொடுக்கப்படும் போட்டிருந்தேன். சரிங்களா? அது என்ன கிழமைன்னு பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது 23/6/2024 அந்த அன்னைக்கு அந்த ஞாயிறு காலை 11 மணிக்கு போட்டிருந்தேன். சரிங்களா? 11 மணியில் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேரையும் பேர் எழுதி குலுக்கல் முறையில் இந்த கூடை அந்த லைவில் என்ன பண்ணணும்னா இந்த கூடை ஃபுல்லாக பண்ணணும். சரிங்களா? இந்த கூடையை தான் நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணணும். ஸோ இப்போ தான் அதுக்கு வந்து இன்றைக்கி வெற்றியாளர் யாருன்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? என்னுடைய சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நீங்களும் இந்த மாதிரி கூடைகள்லாம் அழகாக செஞ்சு பழகி நீங்களும் அது மூலமாக ஒரு சின்ன வருமானமோ இல்லை பயனை பெறுங்க. சரிங்களா? இப்போ இந்த கூடை தான் இன்றைக்கி பண்ணணும். இந்த கூடையை ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரை நம்ம போட்டோம். அந்த கேப்பில் அந்த வீடியோ அந்த கேப்பில் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணீங்களோ அத்தனை பேர் பேரை எழுதி அந்த அன்றைக்கி வீடியோஸ் என்னென்னா குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் அந்த வீடியோஸ் போச்சு. அந்த 2 மணி நேரத்தில் எத்தனை பேர் நான் அன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அன்றைக்கி நான் கமெண்ட் பண்ணுற பேரெல்லாம் நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா? அன்றைக்கி கமெண்ட் பண்ணுறவங்க வந்து இதுதான். சரிங்களா? 23/6/2024 சண்டே காலையில் 11 மணிக்கு நான் போட்டிருந்தேன். சரிங்களா? அதில் எத்தனை பேர் வந்து பேரையும் ஊரையும் கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா அது வந்து ஒரு வியூஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1300 வியூஸ் போச்சு. ஆனால் கமெண்ட் பண்ணியிருக்க ஒன்லி ஒரு 6 பேர் தான். சரிங்களா? நான் வந்து அதில் எவ்வளோ தடவை திருப்பி திருப்பி சொன்னேன், உங்கள் பேர் ஊரை சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த கூட கிடைக்க அது வாய்ப்பு இருக்குன்னு. அப்படி யாருமே பண்ணல. ஒரு 6 பேர் பண்ணியிருக்காங்க. அந்த 6 பேருக்கும் என்னுடைய SEK craft சாமி எல்லாத்தையும் காப்ப யூடியூப் சேனல் மூலமாக நன்றி சொல்லிக்கிடுறேன். சரிங்களா? இப்போ அந்த 6 பேர் யாரெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? 6 பேரில் ஃபஸ்ட்டு வந்து ஜெபராணி கீழே சாலைப்புதூர், அதாவது திருநெல்வேலி. சரிங்களா? அங்கே திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் வருவாங்க. ஜெபராணி கீழே சாலைப்புதூர். அடுத்து ரெண்டாவது வந்து நித்திய கல்யாணி நாகர்கோயில். சரிங்களா? ரெண்டாவது நித்திய கல்யாணி நாகர்கோயில். மூணாவது ராஜேஷ்குமார் திருப்பூர். ஏன்னா இதெல்லாம் நமக்கு பேர் தெரியாது, அவங்க பேர் ஊரை சொல்ல போய் தான் அவங்களெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? மற்ற யாருமே சொல்லலை. 2 மணி நேரத்தில் இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது வந்து லதா திருச்சி. சரிங்களா? லதா திருச்சி.
அடுத்து அஞ்சாவது வந்து மனோஜ் சித்தார்த் சென்னை. அஞ்சாவது யாருன்னா மனோஜ் சித்தார்த் சென்னை. கடைசி ஆறாவது வந்து கோவை தமிழன் கோயம்புத்தூர். சரிங்களா? இந்த 6 பேர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த 6 பேரில் யாராவது குழுக்களில் யார் வராரோ அவங்களுக்கு வந்து இந்த கூட பரிசாக அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? இப்போது அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான என்னென்னா, நம்ம வந்து இப்போ குழுக்கள் எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன், அந்த 6 பேர் பேரையும் நான் இதில் எழுதியிருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜெபராணி எழுதியாச்சு, நித்திய கல்யாணி எழுதியாச்சு, லதா எழுதியாச்சு, ராஜேஷ்குமார் எழுதியாச்சு, கோவை தமிழன் எழுதியாச்சு, மனோஜ் சித்தார்த். ஓகேங்களா? 6 இருக்கா, 6ஐ நம்ம எழுதிட்டோம். உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் 1 2 3 4 5 6. சரிங்களா? இப்போ அந்த 6ஐ நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிடலாம். சரிங்களா? 6ஐ நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு பேரை மட்டும் எழுதிட்டாங்க, நம்ம பேரை எழுதலை அப்படின்னு சொல்லக்கூடாது பார்த்தீங்களா? அதனால் 6ஐ நம்ம வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? எல்லாத்தையும் ஈக்குவலாக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம கூடைக்குள்ளே போட்டுடலாம். இந்த கூடை தான் ப்ரைஸாக கொடுக்குறோம். இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், யார் அந்த லக்கி வின்னர்னு பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டாவது மடிக்கிறேன். சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்கள். இந்த 6 பேரும். சரிங்களா? 6 பேரும் இந்த வீடியோஸை பாருங்கள். ஓகே, எத்தனை? நாலாவது, அஞ்சாவது, கடைசி லாஸ்ட். சரிங்களா? இந்த 6 பேரில் யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து 6 பேரையும் 1 2 3 4 5 6. சரிங்களா? 6ஐயும் நம்ம வந்து எடுத்துட்டோம். நல்லா எல்லாத்தையும் மடக்கிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து இப்போ தான் நான் குலுக்கி இதில் வந்து ஒரு சீட் எடுக்க போகிறேன். சரிங்களா? இது யார் அந்த கூடைக்கு, அந்த கூடையோட சொந்தக்காரன் யாருன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய போட்டி போட்டுட்ருக்கேன், நீங்களும் அதை கலந்துக்கோங்க. எல்லோரும் பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி அவ்வளோ பேர் பார்த்தும் வெறும் 6 பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இந்த வீடியோ பார்த்தா அடுத்த நேரம் இந்த மாதிரி போட்டி வைக்கும்போது எல்லோரும் கலந்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நல்லா பாருங்கள், எல்லாம் நல்லா குலுக்கியாச்சு. சரிங்களா? இப்போ வந்து நான் கீழே போட போகிறேன். இது வந்து யார் என்னென்னலாம் நமக்கு தெரியாது, ஏன்னா அவ்வளோ தூரம் நம்ம வந்து நல்லா மடிச்சு வச்சிட்டோம். சரிங்களா? இன்னொரு தடவை போட்டுக்கலாம், கேமராவில் தெரியல. சரிங்களா? இன்னும் நல்லா போட்டுக்கலாம். 6 இருக்குது. சரிங்களா? 6 இருக்குது. யாருக்கு அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் 6ஐயும் நம்ம 6ம் கிடக்கு. சரிங்களா? இதில் நான் யாரையாவது ஒரு ஆளை எடுக்க போகிறேன். இது வந்து நம்மளுக்கு எந்த பேரும் தெரியாது, யார் என்னன்ட்டு. சரிங்களா? நல்லா குழப்பிட்டேன். ஓகே, இதில் யார் எடுக்கலாம்? ஓகே, எடுத்தாச்சு. இவர்கள் தான் அந்த அதிர்ஷ்டசாலி. சரிங்களா? இந்த நபர் யாருன்னு பார்க்கலாமா? 6 நபர்களில் அதாவது யாரெல்லாம்னு பார்க்கலாம். இந்த சீட்டை நான் கையிலே வச்சுருக்கேன். இந்த அதுக்கு முன்னாடி இந்த 5, அதாவது 1 2 3 4 5, இதை அப்படியே நம்ம வந்து ஒதுக்கியாச்சு. சரிங்களா? பாருங்கள், இதை அப்படியே ஒதுக்கியாச்சு. இந்த சீட்டை நம்ம கையில் வச்சுக்கணும். யாரெல்லாம் அந்த ஜெபராணி, நித்திய கல்யாணி, ராஜேஷ்குமார், லதா, மனோசிதா, கோவை தமிழன். சரிங்களா? ஸோ நம்ம 5 சீட்டு அங்கே இருக்குது, அதை நம்ம ஒதுக்கியாச்சு. இதுதான் அந்த 5 சீட்டு. சரிங்களா? இது அந்த 5 சீட்டு அதை அப்படியே ஒதுக்கியாச்சு. சரி, இப்போ யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். எல்லோரும் பாருங்கள். சரிங்களா? ரெடி, 1, டடன் பாருங்கள், டன் டடன். வாழ்த்துக்கள் மனோ சித்தார்த். சரிங்களா? அதிர்ஷ்டசாலி வந்து மனோ சித்தார்த். சரிங்களா? இவர் வந்து சென்னையை சேர்ந்தவர் மனோ சித்தார்த். அந்த மனோ சித்தார்த்துக்கு நம்முடைய சேனல் மூலமாக SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி மற்ற 6 நபர்கள் 5 நபர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். வெற்றியும் தோல்வியும் வீரன் கழகம் மாதிரி அவங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த போட்டியில் நீங்கள் வரலாட்டினாலும் அடுத்த போட்டியில் வர வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் நீங்கள் அதிலையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த நபர் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம், சரிங்களா? இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய நம்பர் இருக்கும். மறக்காமல் இந்த நபர் நம்முடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய முகவரியை அனுப்பலாம். அனுப்புனா நம்ம வந்து இந்த கூடை அந்த மனோ சித்தார்த் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படும், சரிங்களா? எல்லாம் நம்மளே கொரியரில் அனுப்பி விட்ருவோம். மீண்டும் ஒரு முறை மனோ சித்தார்த்துக்கு நம்முடைய சேனல் மூலமாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அதன் மூலமாக நம்முடைய சேனல் அடுத்த வர வீடியோவாக இருக்கட்டும், நேரலையாக இருக்கட்டும், எதனாலும் இன்னும் நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்து நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. மற்ற அந்த 5 நபர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய சேனல் மூலமாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். அடுத்த இதே மாதிரி இந்த வீடியோஸை பார்த்த மற்ற நபர்கள் அடுத்த போட்டிக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம வந்து நம்முடைய சேனல் மூலமாக இந்த கூடையை வந்து ப்ரைஸாக கொடுக்கோம். இந்த கூடைக்கு சொந்தக்காரர் வந்து மனோ சித்தார்த், ஓகேங்களா? உங்கள் கண்ணு முன்னாடி தான் நம்ம எடுத்தோம். நம்ம வந்து ஒளிவு மாதிரி சும்மா இவங்கள தான் எடுக்கணும், இவங்களுக்கு தான் கொடுக்கணும்லாம் கிடையாது, சரிங்களா? எல்லாருமே தெரியும், அறிமுகம் இல்லாத நபர்கள் தான், சரிங்களா? அதனால் அதாவது இதில் அறிமுகம் இருந்த நபர்களும் இருக்காங்க, அறிமுகம் இல்லாத நபர்களும் இருக்கார்கள், சரிங்களா? ஆனால் எது வந்துச்சோ அதை நம்ம அது அவங்களுக்கு தான் ப்ரைஸாக கொடுக்கப்படும். சரி, இந்த நபருக்கு இந்த கூடை பரிசாக வழங்கப்படும், சரிங்களா? ஸோ என்னுடைய சேனலை இன்றைக்கி முதல் முதலாக பார்க்குறதா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நம்முடைய வீடியோஸை பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன், என்ன டவுட்னாலும் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். ஸோ நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.